ஒரு நேரம் என்ற திருமொழி அதனை கேட்டால் பனிவெள்ளம் போலே பாவம் பறந்திடும் நிஜமே சொன்னோம் ஐயா உண்டு நாங்கள் நாங்கள் சரிய பெரும் இன்பம் பொங்க துள்ளி ஆடுகிறேன் உன்னை உள்ளந்தனில் எண்ணி எண்ணி பாடுகிறேன் பெரும் இன்பம் பொங்கத் துள்ளி ஆடுகிறேன் பிரபுவே நீ பிரபு முன்னு நம் பாக பிரபுவே வரு பிரபுவே நீ வருவாய் பிரபுவே நீ அற்புத பொருளே ஆனந்தபடிவே தீவ வடிவாய் உள்ளவனே திருநாமமே ஒளித்திடும் கீதமே நின் சந்நிதியே அருள் தரும் நிம்மதியே வாழ்வெல்லாம் அவன் என்று நாடுகிறேன் திருநாமம் திருநாமும் கூசுகிறே நெற்றியிலே திருநாமும் பூசுகிறே பிரபுவின்

பொறுமை தர்மா நல்ல புத்திதர நாங்கள் சொன்னதை ஒடிகேட்டு சொன்னதை ஒடிகேட்டு ஐயா எங்களுக்கு எங்களை